எப்பவுமே வந்து தான் நமக்கு காவல் தெய்வம்னு சொல்லுவோம் வெள்ளை நல்ல குதிரை ஏறி கையில ஏந்தி வாராரங்கே கோட்ட கருப்பசாமினால உடம்புலாம் செலுத்து கருப்பு வந்து நின்ன மாதிரி இருக்கும் உங்களுக்கு இன்னொரு விஷயம் தெரியுமா பெருமானும் காவல்கார பெருமான்தான் தான் அவரும் காவல் தெய்வம் தான் என்னங்க சொல்றீங்கன்னா என்னுடைய நண்பர் ஒரு பெரிய விபத்துல ஒன்று மாட்டினாருங்க அந்த விபத்துல மாட்டுறதுக்கு முன்னாடி கேட்டுட்டு போன பாடல் வேல் வகுப்பு இதுல இன்னொரு அதிசயம் என்னன்னா காரு போனதுக்கு போனதுக்கப்புறமும் அந்த வகுப்பு ஓடிக்கிட்டே இருந்திருக்கு அதை பார்த்து இவரை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிட்டு போலீஸ்காரர் கேட்ட ஒரே வார்த்தை எப்படி உயிர் தப்பு நீங்க எப்படி பொழைச்சிங்க இந்த விபத்துலன்னு அவர் சரியாயிட்டு வந்து என்கிட்ட சொன்னாரு முருகன் எங்கூட இருக்காரு அப்படிங்கிறத அந்த வேல் வகுப்பு வரிகள் எனக்கு உணர்த்துச்சுங்க அப்பத்தான் எனக்கு ஒரு வார்த்தை வந்தது அருணகிரிநாதர் பதினஞ்சாவது நூற்றாண்டுல பழனிமலையில் உட்கார்ந்துட்டு ஒரு வார்த்தை சொன்னாருங்க தொழுது வழிபடும் அடி அவருக்கு காவல்கார பெருமானை உன்னை யாரெல்லாம் முருகான் உங்க ஆள்ல விழுகிறாங்களோ அவங்க அத்தனை பேருக்கு நீதாயா காவல்கார பெருமானேன்னு சொன்னார் இன்னைக்கும் உண்மையாய் முருகனை நம்புங்க என்னைக்கு நம்மளுக்கு பக்க பலமா காவலான்னு என்று நம்மளை காப்பாற்றுவர் நன்றி